Bengaluru வில் சீரியல் நடிகையை கணவனே கத்தியால் குத்தி கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காதல் கணவனே கொலைபாதக செயலில் ஈடுபட துணிந்ததில் நடந்தது என்ன?
சீரியல் நடிகை, தொலைக்காட்சி தொகுப்பாளினி என Bengaluru மக்களுக்கு நன்கு பரிச்சயமான இந்த பெண்தான் கணவனால் கொடூரமாக தாக்குதலுக்கு ஆளாகியிருக்கிறார். சீரியல் நடிகை தனது கோஸ்டார்களுடன் நெருங்கி பழகுவதை தவறாக புரிந்து கொண்ட கணவன் கத்தியை தூக்கியுள்ளார். வன்முறையை கையில் எடுத்தவருக்கு போலீசார் கை காப்பு போட்டதன் பின்னணி என்ன? கர்நாடகாவைச் சேர்ந்த மஞ்சுளா Shruthi என்பவர் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வருகிறார். அமிர்ததாரை என்ற சீரியல் மூலம் பிரபலமானவர். இவருக்கும் அம்ரேஷ் என்பவருக்கும் 20 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளன. இவர்கள் Bengaluru வில் உள்ள ஹனுமந்த் நகரில் வாடகை வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வந்தனர். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருந்த நடிகையின் வாழ்க்கையில் அண்மை காலமாக சந்தேக புயல் வீசியுள்ளது. சீரியல் நடிகையான மஞ்சுளா ஸ்ருதியின் நடவடிக்கையில் மாற்றம் தெரிவதாக கூறி கணவர் அம்ரேஷ் தகராறு செய்துள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான நடிகை கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு கணவரை பிரிந்து சென்று தனது சகோதரியின் வீட்டில் தங்கியுள்ளார். மேலும் ஒத்தி வீட்டுக்கான பணத்தை பகிர்ந்து கொள்வதில் ஏற்பட்ட பிரச்சினை குறித்து காவல் நிலையத்தில் மஞ்சுளா புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கில் கடந்த வியாழக்கிழமையன்று இருவருக்கும் இடையே சமரசம் ஏற்பட்டது. இருந்தபோதிலும் தனது மனைவி மீது அம்ரேஷ் கோபத்தில் இருந்துள்ளார். இந்நிலையில் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் நடிகையுடன் அவரது கணவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றிய நிலையில் திடீரென பெப்பர் ஸ்ப்ரேவை முகத்தில் அடித்துள்ளார். அதில் மஞ்சுளா நிலை குலைந்ததும் கத்தியை எடுத்து அவரை கண்மூடித்தனமாக அம்ரேஷ் குத்தியுள்ளார். மேலும் சுவற்றில் தலையை மோத செய்து கடுமையாக தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த நடிகை விக்டோரியா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து ஹனுமந்த் நகர் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து அம்ரேஷை கைது செய்துள்ளனர். ஏற்கனவே இந்த தம்பதிக்கிடையே குடும்ப தகராறு தொடர்பாக ஹனுமந்த் நகர் காவல் நிலையத்தில் 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீரியல் நடிகை மஞ்சுளா ஸ்ருதியை அவரது கணவனே கத்தியால் குத்தி கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் Bengaluru வில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.